நான் பரிசுத்தாவிகளை நிரம்பி காத்திருந்து ஜெபிக்கும் போது தினமும் மந்திரவாதம் பண்றாங்க. எனக்கு விரோதமா ஆவியானவர் காண்பிப்பார், இந்த இடத்துல, இந்த மலைப்பகுதியில, இந்த கடற்கரையில, இந்த குகையில உனக்கு விரோதமா மந்திரவாதம் பண்றாங்க பாரு. அந்த ஆட்களையே காமிப்பார். பெண்கள், ஆண்கள், அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, என் படத்தை வச்சு மந்திரவாதம் பண்றாங்க, என்ன பிசாசு கிட்ட மந்திரவாதம், அது வரைக்கும் காமிப்பார். எப்ப அதை காமிச்சிட்டாரோ அதுக்கு மேல சாத்தானால ஜெயிக்க முடியாது. அவன் மறைந்திருக்க வரைக்கும் தான் அவனுக்கு வல்லமை. அப்ப இயேசுவின் நாமத்தில் அந்த மந்திர வல்லமை அழிந்து போகட்டும். ஒரே ஒரு வார்த்தை சொன்னா முடிஞ்சது. அவன் மணிக்கணக்கா செய்யற மந்திரவாதத்திற்கு ஒரே ஒரு வார்த்தையில அது அழிந்து போய்விடும். அல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விழிப்பா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவளா இருங்க.
Mohan c lazarus இவருக்கு எதிராக நிறைய பேர் பிசாசு, பில்லி சூனியம், இந்த மாதிரி ஏவல், இந்த மாதிரி எல்லாம் ஏவி விடுறாங்க. என்ன எனக்கு எதிராக என்னை அழிக்கிறதுக்காக குகையில் செய்கிறாங்க, அந்த மலையில் செய்கிறாங்க, கடலில் செய்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த மாதிரி பேய் பிசாசு பூதம் இதெல்லாம் இன்னும் சொல்லின்னு இருக்காரு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இது இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிங்கிறாரு பாருங்க. இதெல்லாம் நம்புறதுக்கு ஆள் இருக்குது பாருங்க. பைத்தான் சைத்தான் எல்லாம் நம்ம ஆளுக்கு ஒரு சைத்தான் பைத்தான் பிசாசு கூட இருக்கிற மாதிரி பேசுகிறாரு இவர். இந்த மாதிரி பேய் பிசாசை வச்சு மக்களை மிரட்டிக்கின்னு திரிஞ்சு இருக்காரு இந்த Mohan c lazarus அவர்கள். எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பேய் பிசாசு கதையை பிடிச்சிட்டு வருவார். அந்த ஊரில் வந்து அவங்க வீட்டில் பேய் இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் வந்து போய் விரட்டி விட்டேன் அப்படின்னு ஒரு க க கட்டுக்கதையை கட்டுவார் இவர். அது நடந்ததே இல்லையா? ஆனால் இவர் வரும்போதெல்லாம் ஒரு எந்த ஊருக்கு போனாலும் ஒரு பேய் கதையை தான் பிடிச்சின்னு வருவார். மக்களை வந்து ஒரு தை தைரியப்படுத்துறது, ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் ஒரு விஷயத்த சொல்கிறது, அதெல்லாம் இவருக்கு மண்டையில் வராது, மூளையில் உதிக்காது, அதெல்லாம் அந்த எண்ணெல்லாம் வராது இவருக்கு. ஒரு தனி மனிதனை எப்படி தைரியப்படுத்துறது, அவனை எப்படி வாழ்க்கையில் முன்னேற்றுறது அப்படின்றதெல்லாம் இவர் யோசிக்க மாட்டார். இவர் செய்ததெல்லாம் என்னது? இயேசு இயேசு க கடவுள் இயேசு கிறிஸ்து என்ற பேரை விட சாத்தான், பேய், பிசாசு, இந்த இதுதான் அவருக்கு, இந்த வார்த்தைக்கு தான் அவருக்கு வாயில நிறைய வரும். இந்த மாதிரி மக்களை ஒரு ஒரு பயமுறுத்தி வச்சிருக்கிறார் பாருங்க. அந்த காலத்தில் அப்போ சில பேர் சோறு ஊட்டுவாங்க குழந்தைக்கு, பேய் வரப்போது பேய் வரப்போது இது இது வரப்போது. சில பேர் நிலவை காட்டி ஊட்டுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து பேயை காட்டி மக்களை மிரட்டி ஏமாத்துறவர். பேயை காட்டி மக்களை ஏமாற்றி மக்களை பணம் பறிக்கிறவர் இவர். அதனால் இவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது மாதிரி ஏவலெல்லாம் சொ விடுறாங்க, அதெல்லாம் வந்து இவங்க மணிக்கணக்கில் செஞ்சாலும் நான் ஒரே வார்த்தையில் சொன்னேன்னா அதெல்லாம் போயிடும், வீணாயிடும், அது எனக்கு பலிக்காது அப்படின்றாரு. அதனால நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்றாரு. இப்போ எந்த நேரம் நம்ம சாத்தானியாவை யோசிச்சுங்கிறது, ஆ நமக்கு ஆயிரம் வேலை இருக்குது. காலையில் எழுந்து நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, உட்காரத்துக்கு நேரம் இல்லை, வேலை செஞ்சு டயர்டாயிடுறோம், பிள்ளைகளுக்கு இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டில் இருக்கிற வேலைக்கு அனுப்பணும், இவ்வளோ வேலை இருக்குது. ஏன்னா பல வேலைங்க இருக்குது நமக்கு. இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறது நினைக்கக்கூடாதான், சாத்தானியே நினைக்கணும். முன்னேற்றத்துக்கு உண்டான வழி நம்ம நினை நினைச்சிடக்கூடாது. இவருடைய முக்கியமான கருத்தை இதான். எப்படி நம்ம முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை நம்ம யோசிச்சிடக்கூடாது, அந்த பக்கம் போயிடே கூடாது. நம்ம எப்படி வளமான வாழ்க்கை வாழுறது, நம்முடைய சந்ததி எப்படி நல்ல நிலை கொண்டு வர்றது, கல்வி மான்களை எப்படி மாற்றுறது நம்ம பிள்ளைகளை அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது. அந்த மாதிரி இவர் பேசுவார். சர்ச்சு சர்ச்சு சபை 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 சாத்தா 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 அப்படி எல்லாம் வந்து மக்களை மயக்கி மயக்கி அவர் மிரட்டி மிரட்டி பயமுறுத்தி பயமுறுத்தி பேசுகிறார். இதுக்கு சில பேர் அலேலுயா, இவர் ஒரு வார்த்தை சொன்னால் அதில் பழிக்காதான், அதுக்கு ஒரு ஒரு கூட்டம் அலேலுயா சொல்லுது. இந்த மாதிரி தான் நிறைய பேர் பேய் பிசாசு இவர் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இவர் தான் எல்லாத்துலேயும் இப்போ கில்லாடி ஆச்சா, அழுது மயக்குவார், இது மாதிரிலாம் பண்ணுவார். என்ன இதை இதை கேட்டவெல்லாம் நிறைய பேர் மறிச்சிட்டாங்க. இவர் பிரசங்கத்தை கேட்டவங்க நிறைய பேர் மறிச்சிட்டாங்க. சமீபத்தில் ஒரு தம்பி மறிச்சாப்புல, அவர் என்ன என்ன இவர் பிரசங்கம் தான் கேட்பாராம், இவர் பிரசங்கத்தை தான். அந்த மாதிரி திருமணமாகாது மறிச்சிட்டார் அவர். இவர் பிரசங்கத்தை தான் கேட்பார். இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார். எங்கள் ஊரில் என்ன செய் அவர் என்ன செய்வார், இதே தான் எனக்கு எதிராக அவருக்கு எதிராக வந்து பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படியெல்லாம் சொல்லின்னு இருப்பார். போகிற இடத்துலலாம் சொல்லுவார். அவர் ஒரு christian போதகர், சிஎஸ்ஐ போதகர், போகிற இடத்துலலாம் இதை தான் சொல்லுவார். எனக்கு எதிராக வச்சுட்டாங்க, எனக்கு எதிராக வச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவார். அவர் குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலையில வாழ்ந்ததா இங்கே இல்லை. அவரும் மறிச்சிட்டாரு. அவருடைய மகன் வந்து திருமணமாகாதிய மறிச்சிட்டான். ஐம்பது ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு வயசுல. அந்த பொண்ணு ஒன்று, சின்ன பொண்ணு ஒன்று ஒரு மாதம் தான் கல்யாணம் இருந்து கொடுத்தாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னால், இருபத்தி இருபத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னால் கதை இதெல்லாம். என்ன இது இப்போ இது வரைக்கும் நடந்திருந்த கதை, முப்பது வருஷமாக நடந்த கதை. அந்த பொண்ணு மறு மாதமே திரும்பி வந்தாச்சு. ஒரு பெண்ணு சூசைட் பண்ணின்னு செத்து போச்சு. ஒரு பெண்ணு வந்து நாலு வருஷமாக டயாலிசிஸ்லேயே இருந்துட்டு இப்போ தான் மறிச்சுது. இப்படியெல்லாம் அவருடைய வாழ்நாட்கள் முடிஞ்சிருச்சு. ஏன் ஏன் ஒரு தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லை, சாத்தானை பார்த்து பயம், ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டான் அவன் இப்படி பண்ணிட்டான், நம்ம என்ன வேலை செய்யணும், அதெல்லாம் இவர் மறந்துடுறது. ஆ இதே மண்டியில் போட்டு குழப்பின்னு ஊர் ஊரா போய் சொல்லிக்கின்னு போகிற இடம்லாம் சொல்லிக்கின்னு பார்க்குறவங்களெல்லாம் பார்த்து சொல்லிக்கின்னு இவர் இப்படி அவருடைய வாழ்நாட்களை இன்னைக்கு வீணடிச்சிட்டார். இப்படியாப்பட்ட Mohan c lazarus போல பிரசங்கத்தை கேட்டவங்கெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கை எழுந்து நிற்கிறாங்க, வாழ்க்கை தொலைச்சிட்டாங்க, அவ்வளோதான் முடிச்சிட்டு அவங்க வாழ்க்கை வேதனையிலையும் வருத்தத்திலையுமே முடிஞ்சு போச்சு. ஒரு தன்னம்பிக்கை உள்ள வார்த்தையை சொல்கிறது கிடையாது, சொல்கிறதே கிடையாது. வாங்க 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 சர்ச்சுக்கு வாங்க சர்ச்சுக்கு வாங்க சபைக்கு வாங்க சபைக்கு வாங்க ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க, இதே தான் சாத்தான் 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 சாபம் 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 சாபம், இதே வார்த்தை தான் திருப்பி திருப்பி சொல்லி மக்களை பயமுறுத்தி அந்த கூட்டமாக இவர் பேச்சை கேட்டு மயங்கி அங்கே அங்கே உழுந்து கிடக்குது பாருங்க. ஆ வேலை வெட்டி இல்லாத ஆட்கள் யாரு இவங்கள? யாரு வேலை வெட்டி இல்லாத ஆட்கள்? ஓ Mohan c lazarus வந்துட்டார்ப்பா பிரசங்கம் பண்ணுறதுக்கு, ஆ வாங்க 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 வாங்க. அவர் என்ன செய்வார்? இவங்களெல்லாம் இப்போ பயமுறுத்தி எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்புவார். அவங்க போய் செய்யறத தெரியாத செஞ்சுட்டு எதையும் சரியாக செய்யாத வாழ்க்கையில் கஷ்டம் வறுமையிலேயே வியாதியிலையும் சிக்கிண்டு சிக்குண்டு தவிச்சு மரணிக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.